Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸை சார்ந்த Kritika Tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் தமிழ்க்குரல் நேயர்களுக்கும் தங்களுக்கும்.
தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு சாட்டை அடி போராட்டம் நடத்தியிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். எப்படி பாக்குறீங்க?
அதாவது பகுத்தறிவு மண், அம்பேத்கர் மண், பெரியார் மண் சொல்றோம். அம்பேத்கருக்காக இப்ப வந்து எல்லாருமே அம்பேத்கர் பெயரை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க. இப்ப இதுல ரெண்டு விதமா நான் பாக்குறேன். அண்ணாமலை அவர்கள் பெண்களுக்காக போராடுவது அப்படிங்கறது உடலை வருத்தி ஒரு உண்ணாவிரதம் இருப்பதோ, இப்ப நான் கூட மணிப்பூருக்கு வந்து 10 நாள் வந்து உண்ணாவிரதம் இருந்தேன். வெறும் 2 கிளாஸ் லெமன் ஜூஸ் தான் நடுவுல குடிச்சேன். இது வந்து உடலை வருத்தி உண்ணாவிரதம் இருப்பதுங்கிறது காந்திய வழிமுறை. அதிலே மதம் சார்ந்தோ வேறு எதுவுமே இருக்காது. இது வந்து ஒரு அரசியல் போராட்டம், அரசியல் நிலை. அதுவும் பெண்களுக்காக போராடுவது அப்படிங்கிறது மிக மிக வரவேற்கத்தக்கது. ஏன் அப்படின்னா எங்களுக்காக போராடுறாரு அண்ணாமலை, பெண்களுக்காக எங்களுக்காக போராடினா நான் முதல் ஆளா போய் வரவேற்கணும். அதை போய் இல்ல அவர் சாட்டை அடிச்சுக்கிறது தப்பு, அவர் செருப்பை கட்டினது தப்புன்னு சொல்றது தவறு. ஆனால் இங்க அவர் எனக்கு என்ன போராடி இருக்கணும் அப்படின்னா, இந்த நிமிஷம் வரை மணிப்பூர் பெண்களுக்கு நியாயம் கிடைக்கல. இந்த நிமிஷம் வரைக்கும் உத்தரப்பிரதேச தலித் பெண்களுக்கு நியாயம் கிடைக்கல. அவர் அடிச்சுக்கிற அந்த 6 அடியில 3 அடி அடிச்சுக்கிட்டாரு, இன்னும் 3 அடி மிச்சம் வச்சிருக்காருல்ல, அந்த 3 அடிய தயவு செஞ்சு மத்திய அரசும் விலகணும் அப்படின்னு அடிச்சுக்கிட்டாருன்னா, இந்த நடவடிக்கைலாம் எடுக்கணும் அப்படின்னு அடிச்சுக்கிட்டாருன்னா, அந்த ஒத்த செருப்பை மோடி அவர்களுக்கும் தியாகம் செஞ்சிட்டார் அப்படின்னா நடக்கும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் சொல்றது வந்து நாட்டு மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக அப்படின்னு. தமிழ் மக்கள் இந்தியா முழுக்கும் இருக்காங்க, அப்படின்னா இந்திய மக்களுக்காக தான் அப்படின்னு. சோ இந்திய மக்களுக்காக தினமும் ஒவ்வொரு நிமிடமும் நடக்கக்கூடிய பெண்களுக்கான அநீதியை இவரோட போராட்டம் எந்த விதத்தில் தடுக்க போகிறது? இதற்கான சட்ட மேற்படி என்ன இருக்கு? இதற்கான பாராளுமன்றத்தில் என்ன குரல் கொடுக்க போகிறார்? சாட்டை அடிச்சுக்கிறது, செருப்பை கட்டுறது, இதெல்லாம் வந்து இந்த சமயத்துல சபரிமலை மாலை போட்டு கொண்டிருக்கிற மக்களின் புனிதத்தன்மையை கேலிக்குரியதா ஆக்குது. ஆன்மீகம் தனி, அரசியல் தனி. ஆன்மீகத்துல அரசியல் வரவும் கூடாது, அரசியல் ஆன்மீகம் வரவும் கூடாது.
இந்த அறுபடை கோயிலுக்கும் போவேன், செருப்பு அணிய போறது கிடையாது, திமுக ஆட்சி விலகும் வரை, அந்த மாதிரி எல்லாமே கூட இப்ப தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் வர்றாரு.
போகட்டும், கோயிலுக்கு போகட்டும், திமுக ஆட்சி விலகிற வரைக்கும் அவர் பூஜைகள் செய்யட்டும். சாமியார்கள் செய்யற விஷயத்தை வந்து ஒரு தலைவர் செய்யறாரு அப்படிங்கும்போது சாமியாரின் தலைமை நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லாரும் மக்கள் பேசுவாங்க. சோ நான் ஜோசியம் பாக்குறேன், முருகன் கோயிலுக்கு போறேன், முருகனை வேண்டிக்கிறேன். ஒரு IPS அதிகாரி, நான் ஆட்சியில வந்து அது என்ன சொல்றது, பெண்கள் அமைப்பு மேல நம்பிக்கை கிடையாது. அதாவது உமன் சைல்ட் கேர் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட் மத்திய அரசுல இருக்கு. அதன் மூலமாக எந்த மாநிலத்திலும் எந்த பெண்ணுக்கு அநீதி நடந்தாலும் இவர்களால் போய் கமிஷன் அமைத்து கேட்க முடியும். இவங்க கையில இடி இருக்கு, சிபிஐ இருக்கு. சிபிஐ தானா இவங்க கோர்ட்ல போய் தானா போடலாம். ஏன் கோர்ட்ல போய் பாரதிய ஜனதா போராடக்கூடாது? ஏன் அந்த பெண்ணுக்கு நீதி கொடுக்க கூடாது? ஏன் சிபிஐ தானே ஏன் முன் வந்து வழக்கை நடத்தக்கூடாது? இதெல்லாம் செய்யாம முருகன் கோயிலுக்கு போவோம், முருகன் கோயிலுக்கு போனா அந்த பெண்ணுக்கு இல்லை, தமிழ்நாட்டுல நடந்த பொள்ளாச்சி, இப்ப நடந்த விஷயங்கள் எல்லா பெண்களுக்கும் நியாயம் கிடைக்கும் அப்படின்னா நாங்க எல்லாருமே முருகன் கோயிலுக்கு நாங்க அண்ணாமலையோட வர ரெடி. இனிமேல் எந்த பெண் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டாலும் சாட்டை அடித்து முருகன் கோயிலுக்கு செய்வது என்பது கோவிட்ல வந்து தட்டை அடிச்சு விளக்கேத்து சொன்னதோட மிக மிக மோசமானது. நாங்க கோவிலுக்கு எதுவும் செய்ய மாட்டோம், நீங்க எல்லாரும் தட்டடிங்க விளக்கேத்துங்கிற மாதிரி இந்த ஊர்ல நாங்க பெண்களான சமூக பாதுகாப்பு எதுவும் செய்ய மாட்டோம். ஆனால் முருகன் கோயிலுக்கு போய் சாட்டை அடிச்சுப்போங்கிறது வந்து எங்களை கேவலப்படுத்துகிறது, பெண்களை கேவலப்படுத்துகிறது. முதல்ல இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட விஷயத்துக்கு நான் வரேன். அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தது என்ன அப்படின்னா, பெண் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அது போலீஸ் வந்து சரியான நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து எடுத்திருக்காங்க, எடுக்கல அப்படிங்கிறத விட இங்க கலாச்சாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இவர் முருகர் பக்தர் அப்படிங்கிறார்ல, இங்க வந்து பெண் உடல் மீதான கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப திருஷ்யம் படத்துல வந்ததெல்லாம் நான் வந்து கடுமையா எதிர்த்தேன். ஏன் அப்படின்னா, பெண் உடலை வீடியோ எடுத்தா சோ what, நீ ஒண்ணும் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு எல்லாம் பெரிய ஆள் இல்ல. என் உடம்ப நீ பார்த்த அப்படின்னா அது உனக்குதான் அசிங்கம், எனக்கு இல்ல, நீ தப்பு பண்ற. இது வீடியோ ஆடியோ எடுக்கும் கட்சிக்கு சுத்தமா புரியாது, சுத்தமா புரியாது. சோ what, என்ன நீ பாலியல் பலாத்காரம் பண்ண? பெரியார் சொன்னார், நம்ம மிந்தானா கூட பேசினோம் இல்லையா, பெரியார் நினைவு நாள்ல பேசும்பொழுது என்ன சொன்ன, கற்பு விபச்சாரம் இது ரெண்டும் பெண் உடலின் மீது நடக்கும் வன்முறை, அதனால் தான் போர்களில் பெண் உடல்களை ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். இது வெறும் மிக நுண்ணிய அரசியல். இது வந்து அண்ணாமலை போன்ற இந்த கலாச்சாரவாதிகளுக்கு, முருகன் கோயில போய் சாட்டை அடிக்கிறவங்களுக்கு சுத்தமா புரியாது, சுத்தமா புரியாது. ஏன் அப்படின்னா பெண்ணோட உடலை வைத்து அவரும் அரசியல் செய்கிறார். அந்த பெண்ணோட சம்மதத்தோட தான் அவர் இது கேட்கிறாரா? இது இல்ல இந்த போராட்டத்துல பெண்கள் இருக்காங்களா? அவங்க கட்சி பெண்களோடு சேர்ந்து போராடுறாரா? இல்ல, அவர் மட்டும் தனியாக ஏதோ ஒரு பதவி நோக்கத்தோடு செயல்படுறதுனால. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ஒரு எம்பி போய் படுத்துக்கிட்டார் மாவு கட்டு போட்டு. அதே மாதிரி செயல்படுத்த வந்து நம்ம ரொம்ப வந்து மோசமா வந்து நம்மளோட மோசமான விஷயத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள். அது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா கேவலமா. என் அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட பெண் உடல் வந்து அந்த பெண்ணோட உடல் இல்ல, எங்களோட உடல் அது.
எங்கள் மீதான பாலியல் பலாத்காரம் அது. எனக்கு நடந்த ஒரு பாலியல் பலாத்காரம். என் உடலை வைத்து நீங்க எப்படி அரசியல் செய்யலாம்? நீங்கள் எப்படி பதவி வாங்க? எங்களுக்காக நீங்கள் போராட வேண்டும் என்றால் அத்தனை பெண்களையும் சேருங்கள். பெண்கள் குரலை கேளுங்க. பெண்ணுக்கான வசதிகள் கலாச்சாரம் ரீதியாக எப்படி ஒடுக்கப்படுகிறோம்? சமையல் இப்ப என்ன ஆகும்னா பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை நீங்க தமிழகத்துல நிரூபிக்கிறாருன்னு வச்சீங்க. இது என்ன ஆகும்? எத்தனை பெண்களோட படிப்பை பாதிக்கும்? எத்தனை லட்சம் தமிழக பெண்கள் வெளியில வந்து படிக்கிறாங்க. உனக்கு அண்ணா யூனிவர்சிட்டி போனா படிப்பு இல்ல, உன்னை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிடுவாங்கன்னு இவர் பயமுறுத்திக்கிட்டே இருக்காரு. நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க?
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி நாங்க போராட்டம் பண்ண போனா, போராட்டம் பண்றவங்கள வந்து கைது பண்ணி கொண்டு போறதுக்கு வரக்கூடிய காவல்துறை வந்து ஏன் வந்து அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, அந்த கல்லூரி வளாகத்துக்கிட்ட எதுக்கு காவல் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க.
போராட்டம் செய்வதை நீங்கள் எங்களுக்கு போலீஸ் காவல் வேண்டாம், நீங்கள் போய் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க போராட்டத்தை வீட்டுல உட்காந்து செய்யுங்க. ஏன் போலீஸ் அங்க வருது? உங்களுக்கு போலீஸ் மேல அவ்வளவு அக்கறை இருந்தது அப்படின்னா போலீசாரோட நேரத்தை எதுக்கு போராட்டம் பண்ணி வேஸ்ட் பண்றீங்க? நிஜமாவே நல்ல போராட்டம் நீங்க செய்யணும் அப்படின்னா தயவு செஞ்சு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க சொல்லாதீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பை மத்திய அரசால் சட்டப்படி என்ன ஏற்பாடு செய்யணுமோ செய்யுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, நாங்கெல்லாம் யூனிவர்சிட்டி போறதை வந்து கெடுக்கிறதாவும், ஐஐடியில பாதுகாப்பு இல்லைன்னு ஐஐடி போற பெண்களை தடுக்கிறது, அண்ணா யூனிவர்சிட்டியில பாதுகாப்பு இல்லைன்னு அண்ணா யூனிவர்சிட்டியை தடுக்கிறது. எங்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. உண்மையா சொல்லட்டுமா, வீட்டுல நடக்கிற பாலியல் வன்புணர்வை விட எங்கேயும் அதிகமா நடக்கல. எந்த வீட்லயும் பெண் பாதுகாப்பு இல்லைன்னு வீட்டை விட்டு வெளில வந்துட முடியுமா? அண்ணாமலை அவர்கள்ட்ட சொல்றேன், இன்னைக்கு வீட்டுல ஒவ்வொரு பெண்ணுமே ஏதோ ஒரு விதத்துல சொந்தக்காரர்களாலோ தெரிந்தவர்களாலோ பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகிறார்கள். அவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க நீங்க? வீட்டுக்குள்ள பாதுகாப்பு இல்லைன்னு வெளில தூக்கி பெண்ணாலாம் போட்ட முடியுமா? தயவு செஞ்சு கல்விக்கூடத்துல வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. பாதுகாப்புக்கான ஏற்பாடை சட்டப்படி போய் செய்யுங்க. மக்கள்கிட்ட போய் பாதுகாப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நீங்க பயமுறுத்ததை நிப்பாட்டுங்க முதல்ல. பயமுறுத்ததுனால என்ன ஆகும்? என்ன வீட்டை விட்டு வெளில அனுப்ப மாட்டாங்க. பெண்களை வீட்டை விட்டு கல்வி கற்க அனுப்ப மாட்டாங்க. நீ ஒரு ஆண், நீ வாயை மூடிட்டு எல்லாத்தையும் மூடிட்டு இருந்தா பேசாம இருந்தா போதும் எங்களுக்கு. எல்லா ஆண்களுக்கும் நான் இதை சொல்றேன். பெண்களை வெளில வராத, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லாதீங்க. யாரால் பாதுகாப்பு இல்லை? ஆண்களால். ஆண்களை கண்டியுங்கள், ஆண்களை தண்டியுங்கள். எங்களை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. நாங்க போராடிக்கிறோம் எங்களுக்கு. நீங்க எங்களை வச்சு அரசியல் செய்யாதீங்க, எங்களை வச்சு கட்சி வளர்க்காதீங்க, எங்களை வச்சு இன்னும் மோசமா சொன்னா வயிறு வளர்க்காதீங்க தயவு செஞ்சு. நீங்க அப்படி செஞ்சிருந்தீங்கன்னா இந்தியால மணிப்பூருக்கு நீங்க நின்னு ஏதாவது உண்ணாவிரதம் இருந்து மோடி அரசுக்கு எதிராக ஏதாவது செஞ்சீங்களா? இன்னைக்கும் அந்த சகோதரிகள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது நியாயம் கிடைச்சுதா?
எதுக்குமே லாய்க்கு இல்லாத போராட்டம் அப்படிங்கிறது தமிழகம் எங்களோட பெண்களுக்கு தான் கிடைச்சதா? நீங்க கல்லூரி சாலைக்கு போக வேண்டாம், அங்க போக வேண்டாம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு காரணமா? எதுக்கு பயமுறுத்துறீங்க பெண்களை, கல்வி கற்கும் பெண்களை? நியாயப்படினா சட்டப்படி அணுகி சிபிஐ நடவடிக்கை எடுத்து இடி சிபிஐன்னு எது எதுக்கோ வரீங்களே, இதுக்கு எடுங்களேன், எங்களோட பாதுகாப்புக்கு எடுங்களேன், எங்களுக்காக ஏதாவது செய்யுங்களேன். சாட்டை அடிக்கிறதும் முருகன் கோயில் போறதுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருமா? முதல்ல எங்களை சபரிமலை கோயிலுக்கு விட சொல்லுங்க. நீங்க உண்மையான ஒரு பெண்களுக்காக போராடக்கூடிய ஒரு ஆண் மகனாக இருந்தால் எங்களுக்கு எல்லா இடத்துலயும் சமம் வாங்கி கொடுங்க. வேத பாடசாலையில் நாங்கள் கற்க விடுங்கள், எங்களுக்கு ஐயப்பன் கோயில்ல இடம் கொடுங்கள். பெண்ணும் ஆணும் சமம் என்ன எல்லா கோ எஜுகேஷன் சாலைகளையும் எங்களை அனுமதிச்சு எல்லா இடத்துலயும் ஈக்குவலா நடத்துங்க. நீங்க சாட்டை அடி அடிக்கிறதுனாலயோ முருகன் கோயில்ல நீங்க போறதுனாலயோ செருப்பு இல்லாமல் நடக்கிறதுனாலயோ எங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்க போவதில்லை. எங்களுக்கு எந்த சட்டமும் இன்னி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் இந்தியாவில் ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள். எத்தனை நாள் நீங்க சாட்டை அடிச்சுக்க போறீங்க? எங்களை பயமுறுத்தி பயமுறுத்தி உள்ள வைக்கிறதா திருப்பி திருப்பி தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்ல, தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு. எங்கேயுமே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வீட்லயே பாதுகாப்பு இல்லை. என்ன பண்ண போறீங்க? வீட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளில வர சொல்ல போறீங்களா? பாலியல் துன்புறுத்தாத ஏதாவது ஒரு பெண்ணை நீங்க வீட்லயோ வெளியிலயோ காமிச்சிருங்க பாப்போம். நான் சபதமாவே சொல்றேன், ஏதோ ஒரு வகையில் எல்லா பெண்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்கள். இந்த ஆண்கள் அப்படி ஆண்மையான சமூகத்தை வளர்த்து வைத்திருக்கிறது. இதை தான் அண்ணாமலை அவர்கள் ஊக்கப்படுத்துகிறார்கள். நான் ஆண், நான் ஆண்மை மிக்கவன். இந்த வார்த்தையை தான் பெரியார் எடுக்கணுங்கிறார். ஆண்மை மிக்கவன் அப்படிங்கிற வார்த்தையை பெரியார் எடுக்கணுங்கிறார். இங்க யாருங்க நீதி நியாயம் பேசுறா? எந்த பெண்ணாவது அந்த சுத்தி இருக்காங்களா? பெண்கள் போராடுங்கள், நாங்க பின்னாடி நிக்கிறோம்னு யாராவது நிக்கிறாங்களா? நான் பதவி வாங்கணும், நான் பேர் வாங்கணும், அதுக்கு ஏதோ ஒரு அரசியல் கிடைச்சிருச்சு. அது எங்கள் உடலா உங்களுக்கு அரசியல்? எங்கள் உடல் ரோட்ல மணிப்பூர்ல நடக்கிறப்ப உங்களால ஏதாவது அரசியல் இன்னி வரைக்கும் பேச முடிஞ்சுதா? எங்கள் உடல் குஜராத்ல எங்களோட கருவை எடுத்து கையால உருவி குழந்தைய மண்டையில அடிச்சப்ப உங்க அரசியல் பேசிச்சா? டெல்லியில கதறி கதறி கேட்டாங்களே மல்யுத்த வீராங்கனை, உங்க அரசியல் அப்ப எங்கங்க போச்சு? கல்லூரியில எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா அதற்கான நடவடிக்கை எடுங்க. கல்லூரிக்கு வராதீங்கிற மாதிரி பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. மல்யுத்த வீராங்கனைக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நாங்க விளையாடாம இருக்க முடியுமா? மணிப்பூர்ல ரோட்ல பாதுகாப்பு இல்லைன்னு ரோடுக்கு போகாம இருக்க முடியுமா? அண்ணா யூனிவர்சிட்டி பேரை கெடுக்கிறதுக்கா இந்த போராட்டம்? நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போவோம், கல்வி கற்போம், அங்க பாதுகாப்பு ஏற்பாடு கொள்வதற்கு நாங்களே போராடுவோம். அதுக்கு ஸ்டூடெண்ட் யூனியன்ஸ் எல்லாம் இருக்கு.
நீங்கள் தயவு செஞ்சு எங்கள் உடலை அரசியலாக்கி ஆதாயம் தேட நினைக்காதீங்க. எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப அருவருப்பா இருக்கு.
இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த இந்த பாலியல் வன்கொடுமைக்கு அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து பொறுப்பாகுமா? இல்ல வந்து தமிழ்நாடு அரசு வந்து பொறுப்பாகுமா? அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இங்க வந்து முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லி ஒரு பக்கம் போராட்டத்துல இறங்கி இருக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து அவர் திமுக காரர் அந்த பாதிப்பை ஏற்படுத்தியவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து முன்னெடுத்துட்டு வராங்க. அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த இடத்துல யார் பொறுப்பு அப்படின்னா இந்த சமூகம் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு. ஒரு பெண்ணை வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னா வீடியோக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி பாலியல் பலாத்காரத்துக்கு அனுமதிக்கும் அளவுக்கு அந்த பெண்ணுக்கு பயத்தை உருவாக்கியது இந்த சமூகம். ஒரு ஆணும் பெண்ணும் டேட்டிங் போவது அப்படிங்கிறது இயற்கையா நடப்பது. டேட்டிங் போவதை கலாச்சாரம் கெட்டு போச்சு, கற்பு கெட்டு போச்சுன்னு சொல்ற சமூகத்தினால்தான் டேட்டிங் போகும் ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் இளைஞிகளும் இந்த அளவுக்கு அவதிகளுக்கு உள்ளாகிறார்கள். உன்னை கல்லூரியில இருந்து தூக்கிடுவோம், அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், டேட்டிங்னா தப்பு அப்படி இப்படின்னா பயமுறுத்துறாங்க. நான் டேட்டிங் போனா ஒரு பையனை முத்தம் கொடுத்தேன், என்னோட வயசுக்கு ஆசையா இருந்துச்சு, இருந்தாலும் அது நான் கல்வியில கற்றுக்கணும்னு இருந்தாலும் நான் ஒரு டேட்டிங் பண்ணிட்டேன், அப்ப என்ன வீடியோ எடுத்துட்டாங்க, அப்ப அந்த போலீஸ் மேல நான் அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு எந்த பெண்ணாவது சொல்ல முடியுதா இந்த ஊர்ல? முதல்ல டேட்டிங் போனோங்கிறத அம்மா அப்பாட்ட சொல்ல முடியுதா? இந்த சமூகம் காதலை மிக கொச்சைப்படுத்தி வச்சிருக்கீங்க. இந்த அந்த என்ன முதலைக்கு இருக்கு, நம்ம இதுல பெங்களூர்ல அந்த இந்த முதலைக்கு என்ன பண்றாங்க, வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு தாலி கட்டுற கலாச்சாரத்தை கொண்டு வர்றாங்க. இன்னும் 100 வருஷத்துக்கு பிற்போக்கு தன்மை, உங்கள் பிஜேபியில் இருக்கக்கூடிய பிற்போக்கு தன்மையால் தான் இந்த பிரச்சனை எல்லாம் வருது. இங்க இருக்கிற ஒவ்வொரு சமூகத்தின் ஒவ்வொரு ஆணின் தலையிலும் அந்த அளவுக்கு பிற்போக்கு தன்மையை அடைச்சி வச்சிருக்காங்க. ஒரு பெண் உடல் மூலமாக தான் அவர்களின் ஆண்மையை காமிக்கணும்னு சொல்லிட்டு. ஆமாண்டா, இப்ப என்ன என் உடல் கெட்டு போச்சு நீ நினைக்கிற, நான் கெடல, நான் கெடவே மாட்டேன். நீ அசிங்கப்படுத்தின, நீ என்ன அடிச்ச, வன்முறுத்தின, அது ஒரு பாலியல் உறுப்பு வழியா நீ வன்முறை பண்ணினால என் கற்பெல்லாம் போயிடாது, என் புனிதெல்லாம் கெட்டு இல்ல, நான் நல்லா இருக்கேன், நான் எனக்கு நியாயமா இருக்கேன், நான் பொய் சொல்ல நியாயமா இருக்கேன், நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, யாருமே அடிப்படல. இதனால் ஒரு பெண்ணின் கற்பெல்லாம் போகாது. என்னையே கற்பழிச்சாலும் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நின்னு ஆமாண்டா இவன் தான் இதை செஞ்சேன்னு சொல்லக்கூடிய தைரியம் ஒவ்வொரு தமிழ் பெண்ணுக்கும் வர வேண்டும். அதனால் நம் புனிதம், பெரியார் சொன்னதுதான், நம்மளுக்கு புனிதம்னு ஒண்ணு கிடையாது. அவன் கற்பழிச்சான் அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது. அவன் என்னை பாலியல் துன்புறுத்தல் பண்ணினான். தாய்க்கு இருக்கிற ஒரு வேஜனா தான் எல்லாருக்கும் இருக்கு. அதற்குள் ஒரு ஆணின் உறுப்பை நுழைத்து விட்டான், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல ஒண்ணும் கிடையாது. கற்பு, புனிதம், மண்ணம், மண்ணாங்கட்டி, கோயில், செருப்புழுதின்னு பேசிட்டு இருக்காங்க.
இதுக்கு எங்க உடம்பு தான் கிடைச்சது உங்களுக்குலாம். இந்த சமூகத்துக்கே நான் சொல்றேங்க, இந்த சமூகம் முழுக்கவே புற்று பொடியாடி போயிருக்கு. எத்தனை பெரியார் வந்தாலும் இந்த சமூகத்தை திருத்த முடியாது.
பார்ப்போம் மேம். இப்ப இவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த புதிய விதமான ஒரு போராட்டம் என்பது வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது போராட்டம் எல்லாம் இல்லைங்க, ஹம்பக்கு. இத போய் போராட்டம்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. போராடினா எங்களோட எல்லா பெண்களுக்கும் போராடுங்க, எல்லா விஷயத்துக்கும் போராடுங்க. ஏதோ ஒண்ணு திமுக ஆட்சிக்கு மட்டும் போராடுறதெல்லாம் எங்களோட போராட்டம் கிடையாது. நீங்க திமுக ஆட்சிக்கு சண்டைனா திமுக ஆட்சியோட போய் போடுங்க. எங்களோட உடலை ஏங்கங்க நீங்க யாருங்க? எங்களோட உடலை அரசியலாக்க நீங்க யாருங்க? உங்களுக்கு இல்லாத சக்தியா? மத்திய அரசுக்கு இல்லாத விஷயமா? மத்திய அரசுக்கு எதிராக சொல்லி நீங்க நடவடிக்கை எடுக்க முடியாதா? இதுதான் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சதா? போலீஸ் ஆகட்டும், அரசாகட்டும், அரசுக்கு எதிரான ஆகட்டும், எங்கள் விடலை விட்டுடுங்க. எங்க வேணாலும் நீங்க போய் போராடிங்க, உங்க அரசியல் பதவி நீங்க சண்டைக்குங்க, வேற ஏதாவது பண்ணி அரசியல் பதவி வாங்கிக்கிங்க. எங்க உடலை வந்து வச்சு அரசியல் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு டிராமா எல்லாம் பண்ணாதீங்க. இதனால எங்களுக்கு 5 பைசா பிரயோஜனமாங்க? இவர் சாட்டையால அடிச்சுக்கிறனால, முருகன் கோயில் பண்ணாலும், செருப்பு கட்டினாலும் எங்களுக்கு 5 பைசா பிரயோஜனமா? எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? எங்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வா? எந்த ஆம்பளையாவது நான் இதனால அண்ணாமலையால் திருந்தி விட்டேன்னு ஏதாவது வெட்டிக்க போறாங்களா? தப்பு செய்யற ஆம்பளைய சொல்றேன், எல்லாரையும் சொல்லல. அப்படி நடந்ததுன்னா எத்தனை சாட்டையடி வேணாலும் நானும் சேர்ந்து வந்து வாங்கிக்கிறேன்.
அது இப்ப நீங்க சொன்னது போலதான் பலரும் வந்து நீங்க ஆக்ஸ்போர்ட்ல போயிட்டு இதை தான் கத்துக்கிட்டீங்களா, சாட்டை அடி நீங்களே உங்களை அடிச்சுக்கிட்டா என்ன மாறிட போகுது அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் எழுந்திருக்குது.
அந்த உடலால் தான் துன்புறுத்தலால் நான் அரசியல் செய்வேன் அப்படிங்கறதெல்லாம் ஓகே. அதனால் பெண்களுக்கு என்ன நடக்க போகுது, பெண்களுக்கான விழிப்புணர்வு என்ன நடக்க போகுது? நான் மணிப்பூருக்காக உண்ணாவிரதம் இருந்தேன் அப்படின்னா அந்த மணிப்பூர் பெண்களுக்காக விழிப்புணர்வு வரணும், இந்த நாட்டுல ஒரு விழிப்புணர்வு வரணும்னு பண்ணேன். இந்த மாணவிகளின் பாலியல் பாதுகாப்புக்கு இவர் என்ன செய்ய போகிறார்? தொடர்ந்து என்ன போராட்டம் செய்ய போகிறார்? பெண்களுக்காக இந்த கலாச்சாரத்தை விட்டு ஒழிக்கும் போராட்டத்தை இவர் செய்ய ரெடியா? கற்பு என்று இல்லை, புனித பெண் உடலில் ஒரு ஆண் புகுந்து விட்டால் ஒரு ஆணின் கையால் அடிக்கிற மாதிரி உடல்ல பாலியல் வன்புணர்வும் அப்படிங்கிற அளவுக்கு இவரால பேச முடியுமா? புனிதம் இல்லைன்னு மாதவிடாயிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்ல, சபரிமலைக்கு நீங்க போகலாம்னு அவரால் பேச முடியுமா? எங்களுக்கு எந்த இடத்திலையும் தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை எல்லா இடத்துலயும் வர்ணாசிரமம் படி கீழே வச்சுட்டு நீங்க எங்களுக்காக போராடுவீங்க, நாங்க நம்பணும். எங்களுக்காக கோயில் நுழையும் போராட்டம் பண்ணிருக்கீங்களா? எங்களுக்காக வேத பாடசாலையில ஈக்குவாலிட்டி கேட்டிருக்கீங்களா? எங்களுக்காக என்ன போராட்டம் பண்ணீங்க? எங்க உடம்புல வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணோடனே நீங்க எங்க உடம்பு தான் இதுன்னு போராடுறீங்க, பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி எங்களை கல்வி கற்காம விட போறீங்களா? எங்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை, வீட்டுல கூட பாதுகாப்பு இல்லை. இந்த சமூகம் அப்பேற்பட்ட சீரழிஞ்சு புற்றுநோய் வந்த சமூகம். அதை கலாச்சாரம் என்பதனால்தான் அந்த புற்று, அந்த கலாச்சாரத்தை வளர்ப்பது பிஜேபி. அதை நீங்கள் தடுக்க முடிந்தால் நீங்கள் ஒரு ஆண்மை மிக்கவர் என்று நான் உங்களை வணங்கி போற்றுகிறேன்.
உங்களுடைய நேரத்துக்கு அதுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.